வியூவர்ஸ், இந்த வீடியோவில் பட்டதாரி ஆசிரியர்கள் பற்றினான ஒரு தகவல். பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று அமைச்சர் உறுதி கொடுத்திருக்கார். இதில் வந்து லாஸ்ட்டு 3 இயர்ஸில் வந்து பள்ளிக்கல்வித்துறை செயல்பாடு குறித்து ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. ஸோ அந்த டைமில் ஒரு நடந்த ஒரு மீட்டிங்கில் இந்த பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை பற்றியும் சில தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தெரிவித்துள்ளார். இதன்படி பின்வருமாறு. அதன் அடிப்படையில் இது நடுவில் ஆக்சுவலாக வந்து இந்த 3 வருட காலமாக வந்து பள்ளிக்கல்வித்துறை என்ன நடந்திருக்கு அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் இருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த தகவல் வந்து அவங்க கொடுத்துருக்கிறது. அதன் அடிப்படையில் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் ஏற்கனவே நிரப்பதற்கு அனுமதிக்கப்பட்ட சான்றிதழ் சரிபார்த்தல் முடித்துள்ள 3000 பட்டதாரி ஆசிரியர் பணிகள் விரைவில் நிரப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் 128 தொழிற்கல்வி ஆசிரியர் பணி நிரந்தரம் செய்யப்பட உள்ளனர் என தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக அமைச்சர் அன்பில் மகேஷ் தனது எக்ஸ் தளத்தில், தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பள்ளிக்கல்வி சார்பில் 29 மாவட்டங்களில் 141, அதாவது என்ன பண்ணா அந்த கட்டடங்கள், வகுப்பறைகள், ஆய்வுக்கூடங்கள் இதெல்லாமே வந்து செஞ்சிருக்காங்க. ஏன்னா ஆக்சுவலாக வந்து இந்த மீட்டிங் வந்து கம்ப்ளீட்டாக அவங்க இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் பள்ளிக்கல்வித்துறையில் என்ன பண்ணாங்க அப்படின்றனான ஒரு செயல்பாடு குறித்ததுக்கான ஒரு மீட்டிங் தான். ஸோ இந்த செயல்பாடு குறித்த மீட்டிங்ல தான் இந்த பட்டதாரி ஆசிரியர் பற்றின தகவலும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ 2023 ஆண்டிற்கான பட்டதாரி ஆசிரியர் வட்டார வள மைய ஆசிரியர்கள் பயின்ற பணிக்காக 3192 பணிப்பணிகளுக்கு 41,000 மையங்களை வந்து தேர்வு வந்து அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஓஎம்ஆர் சீட்டில் வந்து எக்ஸாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எப்போ நடந்திருக்கு அப்போ டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டாங்க. இப்போ எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் விரைவில் வந்து கொடுத்துட்டு இதன்படி என்னென்ன நடந்திருக்கு அப்படின்ற ஒரு இன்டிமேஷனுமே வந்து எடுத்துட்டு வச்சிருக்காங்க. எப்படி எக்ஸாம் நடந்துச்சு, தென் வந்து பட்டியலில் வந்து அதாவது என்னது லிஸ்ட் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. பட் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செலெக்ஷன் லிஸ்ட் நம்மளுக்கு வந்துருச்சு. ப்ளஸ் அடுத்து வந்து பார்த்தாங்கன்னா இன்டர்வியூ அப்படின்ற ஒரு தகவல் வந்து நம்மளுக்கு தெரியும். ஸோ அதுக்கான இது வந்து மிக விரைவில் வெளியிடப்படும் அப்படின்றது இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு அப்டேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எவ்வளோ நாட்கள் ஆகும் அப்படின்றது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த தகவல் இந்த வீடியோ மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for watching.